நான் சொன்ன மாதிரி நல்ல உருப்படியாக தான் பிடிச்சிருக்கீங்க. திமிரியா? திமிரு திமிரு. என்ன திமிருனாலும் நாளைக்கு நடக்கிற பூஜை வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் உன் உசுறு உனக்கு சொந்தம். புரிஞ்சுதா? ஆ? லிஸ்ட் அவர்கிட்ட கொடு. இதில் எழுதியிருக்க பொருளை எல்லாத்தையும் வாங்கி வச்சிருங்க.
சரிங்க சாமி.
நாளைக்கு பௌர்ணமி நிலவு உச்சிக்கு வரும்போது பையனை பலி கொடுத்துருவோம்.
ம்,
பையன் பத்திரம்.
சரிங்க சாமி. ம், பத்திரமா பார்த்துக்க.
சரி வாங்கய்யா. சரிங்கய்யா.
அதையே நினைச்சுக்கிட்டு அழாதம்மா, சாப்பிடு.
வேணாம், எனக்கு அண்ணன் தான் வேணும்.
அவன் ஆளை வச்சு தேட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா கிடைச்சிருவான். உங்க அப்பா ஜெயில இருந்து வந்ததும் உன்னையும் அவனையும் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. சாப்பிடு. சமத்து பொண்ணா சாப்பிட்டு தூங்குமா, அப்பதான் அண்ணன் கிடைப்பான். சரியா?
ம், சரி.
சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆச்சு. ம்.
ஃபர்ஸ்ட் இத போடு.
இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை.
உங்களுக்கு வேணா பழக்கம் இல்லாம இருக்கலாம், ஆனா இதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு. இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பு.
சரி கொடு.
என்ன இவ்வளவுதான் இருக்கு?
காண்டம் போடுறதுக்கு அதான் தர முடியும்.
அப்படியே குத்துவேன். விட்டா ஏச்சிருவீங்களே.
இந்தா
இந்த பயம் இருக்கட்டும், கிளம்பு.
ஓடி.
சாவு கிராக்கி. டேய், என்னடா சரக்குது? நான் கேட்டதுங்க.
அக்கா, ஊரு ஃபுல்லா குடிகாரனுங்களாயிட்டானுங்கக்கா. உன்னோட பிராண்ட எல்லா கடையிலும் கேட்டு பார்த்தேன், எந்த கடையிலுமே கிடைக்கலக்கா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுக்கா.
சரி விடு. ஏ டேய், இந்த மூட்டை பூச்சியை வச்சுட்டு ஒரே தொல்லையா இருக்குதுடா. நல்ல பார்ட்டியா வந்தா நல்ல விலைக்கு வித்துறணும். எவனும் செட் ஆக மாட்டேங்கிறான்டா.
உடுக்கா, வந்தா பாப்போம், இல்லைன்னா நம்மளே வளர்த்து தொழில் இறக்கி விட்டுருவோம்.
டேய், இத கையில வச்சுக்கிட்டா நமக்கு தான் ஆபத்து. உடனே கை மாத்தி விடுறதுதான் நமக்கு நல்லது. போடாங்க. டேய், சைடிஸ் எடுத்துக்கல.
அக்கா, உன் லெக்கு தாக்கா எனக்கு லெக் பீஸு.
சி.
எங்க அப்பா கெட்டவரெல்லாம் இல்ல, நல்லவர் தான். முதலாளி சொன்னதால தான் உன்னை இப்படி கட்டி வச்சிருக்காரு. உன்னை பலி கொடுக்க போறத அவங்க பேசினதை நான் கேட்டேன். உன்னை மாதிரியே எனக்கும் ஒரு தம்பி இருந்தான். அவன் கிணத்துல தவறி விழுந்து இறந்துட்டான். நீயும் என்னோட தம்பி மாதிரி தான். எங்கேயாவது தப்பிச்சு ஓடிரு. பார்த்து பத்திரமா போயிடு. தம்பி, ரைட்ல போகாத, லெஃப்ட்ல போ.
என்னடா வேணும்?
நான் எந்த வேலை வேணா செய்கிறேண்ணா, ஏதாவது வேலை கொடுங்கண்ணா.
இங்க வேலையெல்லாம் கிடையாது.
அண்ணா ரொம்ப பசிக்குதுண்ணா, ஏதாவது சாப்பிட தாங்கண்ணா.
இது என்ன அன்னதான சத்திரமா? போடா.
ஆ ஐயோ.
உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்காரு.
ம்
உன்னை ஒரு கும்பல் நரபலி கொடுக்க துரத்தும் போது உன் தங்கச்சி மிஸ் பண்ணிட்ட.
ஆமாம் சார்.
சாப்பிடு. போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அவங்க உன் தங்கச்சி எங்கே இருக்குன்றதும் கண்டுபிடிச்சிருவாங்க. உங்கள் அப்பா எந்த ஜெயிலில் இருக்காருன்னு தெரிஞ்சிடும்.
போலீஸ்லாம் வேணாம் சார்.
ஏன்பா?
நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே போலீஸ் தான் சார்.
சரி, உன் தங்கச்சி கிடைக்கிற வரைக்கும், உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வர வரைக்கும் எனக்கு ஒத்தாசியா என் லாட்ஜிலே இருக்கியாப்பா?
சரிங்க சார்.
சரிப்பா, சாப்பிடு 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 சாப்பிடு.
முதலாளி, அந்த சின்ன பையனை காணோம் முதலாளி.
என்னது காணுமா?
ஆமா, அந்த சின்ன பையனை காணோம். நம்ம தோட்டத்துல வேலை செய்யற அந்த குடும்பத்தை காணோம் முதலாளி.
அவன் எங்க இருந்தாலும் உடனே தேடி கண்டுபிடிங்க. நம்ம இடத்துல இருந்து போயிருக்கான். விஷயம் வெளியே தெரிஞ்சது நம்மளா கூண்டோட மாட்டிப்போம். ஜாக்கிரதை, சீக்கிரம் தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க.
சரி முதலாளி.
ச்சே.
இங்க கொடு.
ராஜாமணி இந்த கேஸ் எல்லாம் கோர்ட்டில் நிற்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத.
சார், ம் சரிங்க சார்.
லோக்கல் ஸ்டேஷனில் மட்டும் ரெண்டு வாரத்துக்கு கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும்.
ம் ம் சரிங்க சார்.
கரெக்டாக போட்டுடணும், சரிதானே? ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க.
சரிங்க சார், போயிட்டோங்க சார்.
ஓகே, பார்த்துருங்க.
பசங்களை அழைச்சிட்டு வரல.
பாப்பா வீட்டில் போய் பேசிக்கலாம்.
பசங்க எங்கங்கிற வீட்டில் போய் பேசுறாங்கிற.
அதான் வீட்டில் போய் பேசிக்கலாம்னு சொல்கிறேன்ல.
யோ, பசங்க எங்கன்னா வீட்டில் போய் வீட்டில் போய் பேசுறாங்கிற. எங்க என் பசங்க?
பசங்களை காணோம் ராஜாமணி. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். சொந்தக்கார வீட்டுல எல்லா வீட்லயும் தேடி பார்த்துட்டேன். எங்கேயும் தேடி கிடைக்கல ராஜாமணி.
நான் உசுரோட வாழறது என் பிள்ளைங்கள ஐயா. எங்க போய் என் பிள்ளைய தேடுவேன்?
அன்பு, வெண்பா, அன்பு, வெண்பா.
ராஜாமணி, ராஜாமணி.
ஐயோ.
அங்கிள், தண்ணி வேஸ்டா போகுது, குடிங்க குடிங்க. Uncle, uncle.
அன்பே,
அப்பா அப்பா, யாரோ தூக்குறாங்கப்பா. அப்பா காப்பாத்துங்கப்பா. அப்பா அப்பா காப்பாத்துங்கப்பா.
அன்பே,
அப்பா.
ஏய் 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 ஏய்,
அன்பே,
ஏய் ஏய் அடிக்காத அடிக்காதப்பா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஏய் ஏன்பா அடிக்கிற?
போடி.
அடிக்காத, ஏன் அடிக்கிறீங்க?
யோ, புள்ளைய தூக்கிட்டு போலான்னு பாக்குறாயா?
நீ நினைக்கிற மாதிரி புள்ள பிடிக்கிற ஆள் கிடையாதியா. naarkali பத்திரியோட நிருபரியா அவரு. ஒரு உண்மையா பத்திரிகையில எழுந்திருந்தால போலீஸ்காரங்க மேல பொய் வழக்க போட்டு அவர் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்கயா. தன்னோட பசங்களை தொலைச்சிட்டு ஊர் ஊரா பைத்தியக்காரன் போல அழுதுட்டு இருக்காருயா. இதுதான் அவர் பசங்களோட போட்டோ பாருங்க. இவங்களை எங்கேயாவது பாத்தீங்கன்னா எனக்கு தகவல் கொடுங்க.
ஆமா, நீங்க யாரு?
நானும் பத்திரிகையாளர் தான். பாராஜமணி, வீட்டுக்கு போலாம். அழாதீங்க, வாங்க.
அமௌண்ட் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம், வேணான்னா போ.
நோ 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 நோ, இது நம்மளோட ஃபர்ஸ்ட் டீலிங்க. நீ கேட்ட அமௌண்ட்டை கொடுக்குறான், இப்பவே தந்துடுறான்.
ம்.
டேய் வெண்பாவை கூட்டிட்டு வா.
இந்தா கூட்டு வரேன்க்கா.
வெண்பா இங்க வா. உங்க அப்பா கிட்ட இந்த அங்கிள் உன்னை கூட்டிட்டு போவாருமா.
அப்படியா ஆண்டி?
ஆமாமா, உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் சேர்க்கத்தான் இந்த அங்கிள் வந்திருக்காரு.
ரொம்ப thanks aunty.
Ravi போலாமா?
ஆ போலாம் அங்கிள்.
உன்னை பிரியறதுக்கு தாம்மா எனக்கு மனசே வரல. போயிட்டு வா.
Bye aunty.
ம்.
வா போலாம்.
அக்கா, உன் பேச்சு திறமைக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லக்கா.
வேற எங்க? பாளையங்கோட்டையிலையா?
எப்ப பார்த்தாலும் உனக்கு காமெடி தாக்கா. நீ பாராளுமன்றத்துக்கு போகணும்னு சொன்னேன்க்கா.
அந்த தொல்லை நமக்கு எதுக்கு? போய் நைட்டு பார்ட்டி பண்ணலாம், சரக்கு வாங்கிட்டு வந்தா
அக்கா, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச பிராண்டோட வர்றேன்க்கா.
வரணும். ம்.
கூப்பிட்டீங்களா சார்?
ஆ தம்பி, ரெண்டு மசால் தோசை ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரியா?
ஆ, வாங்கிட்டு வரேன் சார்.
டேய் ஓடாடா வாடா. டேய் டேய் இந்த பக்கம் தான் போயிருப்பான், வா.
டிரைவர் வண்டியை ரைட்ல நிறுத்து.
சரிங்க சார்.
கேக் சாப்பிடுறியாமா?
வேணாம் அங்கிள்.
ஐஸ்கிரீம்?
வேணாம் அங்கிள்.
அப்பாவை பார்க்க போற சந்தோஷத்துல எதுவும் வேணாமா?
ஆமா அங்கிள்.
ஓகே. டிரைவர் டோரை லாக் பண்ணு.
அண்ணா அண்ணா அண்ணா.
பேபி, எனக்கு இன்னைக்கு ஸ்வீட் டே. இந்த சாக்லேட் சாப்பிட்டு கொண்டாடு.
இல்ல அங்கிள், அங்க யாரோ என்னோட அண்ணனை துரத்திட்டு போறாங்க. எப்படியாவது காப்பாத்துங்க ப்ளீஸ்.
இல்ல, உங்க அண்ணன் ஞாபகத்துல இருக்கனால உனக்கு அப்படி தெரியுது.
இல்ல, அவன் என்னோட அண்ணன் தான், என்ன விடுங்க.
உங்க அண்ணன் இல்லைன்னு சொல்றேன்ல.
அப்பா ஓடிடு.
விடு, என்ன என்ன விடு, டே டிரைவர் இடியட், கதவை திறடா, திறடா கதவை.
ஓடிடு.
ஏம்மா, இந்த போட்டாயில் உள்ள பசங்களை பார்த்துருக்கீங்களாம்மா?
பார்க்கலப்பா.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா. என் பிள்ளைங்க தொலைஞ்சு போயிட்டாங்கம்மா.
அப்பா!
ஆ? அன்பே, அன்பே, எங்க தானே பார்த்த? அன்பே, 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 ஏம்மா, ஏம்மா, என் பையனை பார்த்தீங்களாம்மா? ஐயோ, இங்க தானே பார்த்தேன், இங்க தானே பார்த்தேன், எங்க போய் தேடுவேன்? அன்பே, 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 அன்பே,
அண்ணா, என்னோட அண்ணனை விடுங்கடா. அண்ணா, அண்ணா, ஆ, அண்ணா, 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 அண்ணா.
டேய் டேய் டேய், என் புள்ளைய விட்டுருக்கடா. டேய்
T N thirty one A S two double one.
அம்மா,
அப்பா,
என் புள்ள.
அப்பா, car number T N thirty one A S two double one eight பா.
கலபலபலபலா, கஜபஜபஜபஜா, கலபலபலபலா, ஜலபலபலபலா, கா. கலிபிலிபிலிபிலா, கஜபிஜபிஜா, கலிபிலிபிஜா, கஜபிஜபிஜா. கஜபிஜபிஜா, கலபலபலா.
டேய்
பாட்டி,
சாமி வந்துட்டீங்களா? நீங்க கிடைக்கணும்னு நான் வேண்டாத சாமி இல்ல, அந்த தெய்வம் தான் உங்களை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கு.
ஏம்மா வந்ததும் வராதும்மா, பிள்ளைங்க மனச கலங்கடிக்கிற பாரு. குழந்தைங்க மனசு தாங்குமா? உட்காருமா உட்காருமா. நம்மளே அழுதா அது மனசு தாங்குமா? உட்காரு, அழாதம்மா.
என் தங்கச்சி கேரளால இருந்தாலப்பா, அவளோட பொண்ணு உடம்பு சரியில்லாம ரெண்டு மாசத்துக்கு முந்தி இறந்துட்டா. அவ ஒண்டி கட்டியா இருக்கான்னு நான் தான் கூட்டிட்டு வந்து இங்க நான் தனியா இருக்கேன்னு என் கூடவே வச்சிருக்கேன்.
உன் பேர் என்ன?
வெம்பா.
வெண்பாவா?
மங்களம், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் மருமகன் மனைவியை இழந்துட்டு ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுது. உன் தங்கச்சி பிள்ளை ஆதரவு இல்லாம உன்னை அண்டி வந்திருக்கு. உன் பேர பிள்ளைகளுக்கு ஒரு தாய் வேணும். அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சோம்னா உன் மருமகனுக்கு வாழ்க்கையும் கிடைக்கும், குழந்தைகளுக்கு தாயும் கிடைக்கும். எனக்கு இது நல்லதா படுதுமா. அப்புறம் உன் இஷ்டமா.
நீ சொல்றது நல்லதாதாம்மா படுது. ஆனா அவ மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலையே.
நான் கேட்டு சொல்லிடுறேன். எவ்வளவு தேனு, உன் மாமனை கட்டிக்க சம்மதமா?
ம். ம்.
அப்புறம் என்ன, பிள்ளையே ஒத்துக்குச்சு. எப்ப உனக்கு சம்மதம் தானே?
சரின்னு சொல்லுங்கப்பா.
அப்பா சரின்னு சொல்லுங்கப்பா.
பிள்ளைங்க கேக்குறாங்கல்லப்பா, உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுப்பா.
சரின்னு சொல்லுங்கப்பா.
சரின்னு சொல்லுங்கப்பா.
சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் கடைசி வரைக்கும் கண்கலங்காம பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கணும்.